வணக்கம். tamilplus செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மீதான சர்வதேசத்தின் வெளியக அழுத்தங்கள் படிப்படியாக குறைவடையும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிவிப்பு. சிறந்த தேயிலை தயாரிப்புக்கான விருதை தலவாக்கலை கிரேட் வெஸ்டர்ன் தோட்டம் பெற்றுக் கொண்டது. ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் மேலும் பரவுவதை தடுக்கும் நோக்கில் விசேட வர்த்தமானி வெளியாகியது. காசாவில் ஏற்பட்டுள்ள பேரழிவை மதிப்பீடு செய்து ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கை. இனி விரிவான செய்திகள். மனித உரிமைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் விடயத்தில் இலங்கை மீதான சர்வதேசத்தின் வெளியக அழுத்தங்கள் படிப்படியாக குறைவடையும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பிரித்தானியா தலைமையில் இலங்கை தொடர்பான முக்கிய நாடுகளால் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தலைப்பில் புதிய பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளமை குறித்து கருத்து தெரிவித்த போது அந்த ஆணைக்குழுவின் ஆணையாளர் நிமல் புஞ்சிஹேவா இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் சர்வதேச சமூகங்கள் உணரக்கூடிய மற்றும் திருப்தியடையக்கூடிய நடவடிக்கைகளை சீராக முன்னெடுத்தால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் புதிய தீர்மானம் நிறைவேற்றப்படல் போன்ற அழுத்தங்கள் குறையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நிலவும் மனித உரிமைகள் சார்ந்த கரிசனைகளுக்கு தீர்வு காணுமாறு கடந்த காலங்களில் பல்வேறு நாடுகள் வலியுறுத்தி வந்தன. அதனை முன்னிறுத்தி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக ஆணையாளர் நிமல் புஞ்சிஹேவா குறிப்பிட்டுள்ளார். குறித்த தீர்மானங்களுடன் ஒப்பிடுகையில் இந்த முறை நிறைவேற்றப்பட்டிருக்கும் தீர்மானம் மிக பாரதூரமானது அல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேபோன்று இந்த புதிய தீர்மானத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்துக்கு தீர்வு காணல், காணி விடுவிப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் உள்வாங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரங்கள் குறித்து தீர்வு காண்பதற்காக கடந்த காலங்களில் பல்வேறு ஆணைக்குழுக்கள் நிறுவப்பட்டிருந்தாலும் அவற்றினூடாக வழங்கப்பட்ட பரிந்துரைகள் உரியவாறு நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நிமல் புஞ்சிஹேவா சுட்டிக்காட்டியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கொக்காவில் பகுதியில் போலீஸ் அதிகாரி ஒருவர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐநூற்றி தொன்னூத்தி இரண்டாவது ராணுவ படைப்பிரிவின் கீழுள்ள ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக ஏனைன் வீதியின் கொக்காவில் பகுதியில் இன்று காலை குறித்த போலீஸ் அதிகாரி ஐஸ் போதைப் பொருளுடன் இருந்தவளை விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டு மாங்குளம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். குறித்த போலீஸ் அதிகாரி தனது உடமையில் தொன்னூற்றி இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளை வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதோடு மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சமீபத்தில் ஒட்டுச்சுட்டான் போலீஸ் நிலையத்தில் போக்குவரத்து போலீஸ் பொறுப்பதிகாரியாக இருந்த குறித்த நபருக்கு பொய் வழக்கு பதிவு செய்தல், போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்களுக்கு உடந்தையாக செயற்படுதல், லஞ்சம் பெறுதல் போன்ற பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அவர் வெலிஓயா போலீஸ் நிலையத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் குறித்த விடயங்களை ஆதாரப்படுத்தும் வகையில் அவர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனவே குறித்த போலீஸ் அதிகாரி மீது உயர் அதிகாரிகள் உடனடியாக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். ஜப்பானில் அண்மையில் நடைபெற்ற சிறந்த தேயிலை தயாரிப்புக்கான டிராகன் போல் தங்க விருதினை தலவாக்கலை பெருந்தோட்ட கம்பெனிக்குட்பட்ட கிரேட் வெஸ்டர்ன் தோட்டம் பெற்றுக் கொண்டது. இதற்காக முன்னின்று உழைத்த தோட்ட தொழிற்சாலை உத்தியோகத்தர்கள் மற்றும் தொழிற்சாலை தொழிலாளர்களை கௌரவிக்கும் முகமாக இன்று தலவாக்கலை பெருந்தோட்ட கம்பெனியின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஷான் ராஜதுரையினால் நினைவு சின்னமும் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்வுகள் கிரேட் வெஸ்டர்ன் தோட்ட பிரதி பொது முகாமையாளர் சரத் ரணவீர தலைமையில் கிரேட் வெஸ்டர்ன் தோட்ட தொழிற்சாலையில் நடைபெற்றது. இதன்போது தலவாக்கலை பெருந்தோட்ட கம்பெனியின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோசான் ராஜதுரை, கிரேட் வெஸ்டர்ன் தோட்ட பிரதி பொது முகாமையாளர் சரத் ரணவீர, கிரேட் வெஸ்டர்ன் தோட்ட உதவி அதிகாரிகள் Abeywardena, M P Valagambaya, Great Western தேயிலை தொழிற்சாலை நிர்வாகி பரமசிவம், தோட்ட பொதுநல உத்தியோகத்தர் கமல், தொழிற்சாலை உத்தியோகத்தர்கள் மற்றும் தொழிலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இலங்கையில் காணப்படும் நூற்றி எட்டு தேயிலை தோட்டங்களில் கடந்த மூன்று வருடங்களாக சிறந்த தேயிலை உற்பத்தி நிலையமாக கிரேட் வெஸ்டர்ன் தேயிலை தொழிற்சாலை முதலாம் இடத்திலிருந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மாத்தறையில் போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்த மோட்டார் வாகனத்தின் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். மாத்தறை வெள்ளமடம பகுதியில் உள்ள வீதி தடையில் இருந்த போலீசார் மோட்டார் வாகனத்தை நிறுத்துமாறு சைகை காட்டியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் உத்தரவை மீறி மோட்டார் வாகனம் பயணித்துள்ளது. அப்போது போலீஸ் அதிகாரிகள் காரை நோக்கி பலமுறை துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு நிறுத்தாமல் சென்ற மோட்டார் வாகனம் பின்னர் மாத்தறை ஜனராஜ மாவத்தையில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் வாகனத்தில் இரண்டு பேர் பயணித்திருந்த நிலையில் அவர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். மோட்டார் வாகனத்தின் உரிமையாளர் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் பாசையூர் பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இருபத்தி நான்கு வயது இளைஞர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபரிடமிருந்து மூன்று வாள்கள் மற்றும் கையடக்க தொலைபேசியும் கைப்பற்றப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்த சந்தேக நபருக்கு எதிராக ஏற்கனவே சில குற்றச் செயல்கள் தொடர்பான வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து அவரை இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த சில மாதங்களாக நாட்டின் பல்வேறு பிரதேச செயலகங்களில் பரவி வரும் ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் மேலும் பரவுவதை தடுக்கும் நோக்கில் அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார பணிப்பாளரால் இந்த வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு ஐம்பத்தி ஒன்பதாம் இலக்கம் கொண்ட விலங்கு நோய்கள் சட்டத்தின் கீழ் இலங்கையில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் அபாய பகுதிகளாகவும் பன்றிகள் நோய் அபாய விலங்குகளாகவும் மேலும் அறிவிக்கப்பட்டுள்ளன. குறித்த வர்த்தமானி அறிவிப்பு அக்டோபர் மாதம் மூன்றாம் திகதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அது முன்னதாகவே ரத்து செய்யப்படாவிட்டால் அல்லது அந்த சட்டத்தின் பிரிவு ஐந்தில் மூன்றின் படி செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்படாவிட்டால் அமுல்படுத்தப்பட்ட திகதியிலிருந்து மூன்று மாதங்களுக்கு குறையாமல் செல்லுபடியாகும். அத்துடன் நோய் சூழ்நிலையை பொறுத்து காலத்தை நீடிக்க முடியும் எனவும் வர்த்தமானி அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதார பணிப்பாளர் நாயகத்தின் வர்த்தமானி அறிவிப்பிற்கு அமைய பன்றிக் காய்ச்சல் ஆபத்து பகுதிகளில் பரவுவதை கட்டுப்படுத்தவும் தடுக்கவும் சில பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். இஸ்ரேல் போரால் பாதிக்கப்பட்ட காசாவின் இடிபாடுகளை அகற்றுவதற்கு பத்து ஆண்டுகளும் அதன் விவசாய நிலங்களின் வளத்தை மீட்டெடுக்க இருபத்தைந்து ஆண்டுகளும் செல்லலாம் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கி நேற்றுடன் இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி பாலஸ்தீன நகரமான காசாவில் ஏற்பட்டுள்ள பேரழிவை மதிப்பீடு செய்து ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அறிக்கைப்படி இஸ்ரேலிய தாக்குதல்களால் காசாவின் எண்பது சதவீதமான கட்டிடங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டுள்ளன. அதன்படி மொத்த சேத மதிப்பு நான்கு தசம் ஐந்து டிரில்லியன் டாலர் ஆகும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் காசாவில் இடிபாடுகள் உள்ளிட்ட ஐம்பத்தொரு மில்லியன் டன் குப்பைகள் குவிந்துள்ளன. போரினால் ஏற்பட்ட இடிபாடுகளை முழுமையாக அகற்ற பத்து ஆண்டுகளாகலாம். மேலும் காசாவின் வளமான நிலப்பரப்பை மீட்டெடுக்க இருபத்தைந்து ஆண்டுகள் வரை ஆகலாம். குப்பைகளை அகற்றுவதற்கான உபகரணங்கள் கிடைப்பதில் உள்ள சிரமங்களே மறு கட்டமைப்புக்கு நீண்ட காலம் எடுக்க காரணம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல்களால் காசாவில் உள்ள தொன்னூற்றி நான்கு வீதம் மருத்துவமனைகள் மற்றும் தொன்னூறு வீதமான பாடசாலைகள் அழிக்கப்பட்டுள்ளன. காசாவின் இரண்டு தசம் மூன்று மில்லியன் மக்கள் தொகையில் தொன்னூறு வீதம் பேர் வீடற்றவர்களாக மாற்றப்பட்டுள்ளனர். பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் கடுமையான பட்டினியை எதிர்கொள்கின்றனர். காசாவின் எண்பது வீதம் பகுதி ராணுவ மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதல்களில் இதுவரை அறுபத்தி ஆறாயிரத்து நூற்று ஐம்பத்தி எட்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் பாதிக்கும் மேற்பட்டோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என ஐநா முன்னதாக தெரிவித்திருந்தது. ஐநாவின் சுயாதீன விசாரணை ஆணைக்குழு காசாவில் இஸ்ரேல் செய்து வருவது இன படுகொலை என வரையறுத்துள்ளது. இதற்கிடையே அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் அமைதி ஒப்பந்தத்தை ஏற்பது குறித்து எகிப்தில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பேச்சுவார்த்தை நடந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. உலகளவில் பதிமூன்று முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட பதினைந்து மில்லியன் இளைஞர்கள் இ சிகரெட்டுகளை பயன்படுத்துவதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. இ சிகரெட்டுகளை பயன்படுத்தும் வயது முதிர்ந்தவர்களோடு ஒப்பிடும் போது ஒன்பது மடங்கு அதிகமாக இளைஞர்கள் இந்த பழக்கத்திற்கு அடிமையாகியுள்ளனர். அத்தோடு நிக்கோட்டின் கொண்ட இ சிகரெட்டுகளுக்கு அடிமையாகும் போக்கு அதிகமாக இருப்பதாக உலக சுகாதார நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை உலகளாவிய புகையிலை பயன்பாடு தொடர்ந்து குறைந்து வருவதால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குள் உலகளாவிய புகையிலை பயன்பாடு ஒன்று தசம் மூன்று எட்டு பில்லியனில் இருந்து ஒன்று தசம் இரண்டு பில்லியனாக குறைந்துள்ளது. அதன்படி இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் இ சிகரெட்டுகள் போன்ற மாற்றுப் பொருட்களுக்கு திரும்பியுள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.